அவங்க இன்னைக்கே ஆட்சிக்கு வந்தது மாதிரி நினைக்கிறாங்க. ஒரு பக்கம் ஸ்டாலின், ஒரு பக்கம் உதயநிதி ஸ்டாலின், ஒரு பக்கம் கனிமொழி, ஒரு பக்கம் தயாநிதி மாறன், TR Balu. நான் உங்களை கேட்கிறேன், 10 ஆண்டு காலம் காங்கிரஸ் கட்சியோடு நீங்கள் மத்திய அரசில் பங்கு வகித்தீர்களே, அங்கம் வகித்தீர்களே, உங்களை பார்த்து கேட்கிறேன், உங்க அப்பா கருணாநிதி தானே காவேரி பிரச்சனைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை காரணம் யாரு? உங்க அப்பா கருணாநிதி. முல்லை பெரியாறு தாரை வார்த்து கொடுத்தது யாரு? உங்க அப்பா கருணாநிதி. இன்னைக்கு நம்முடைய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மீத்தேன், ஈத்தேன், செல் கேஸ் கையெழுத்து போட்டு கொடுத்தது யாரு? துணை முதலமைச்சராக இருந்த ஸ்டாலின், TR Balu போன்றவர்கள். இன்னைக்கு நீட்டு கண்ணீர் வடிக்கிறார்களே, அனிதா இறந்து விட்டது என்று. அது கையெழுத்து போட்டது யாருப்பா? முதலமைச்சர் கருணாநிதி, துணை முதலமைச்சர் ஸ்டாலின். இல்லை என்று சொல்ல முடியுமா? இவ்வளவு துரோகங்களை சொல்லிவிட்டு செஞ்சுட்டு இன்னைக்கு விவசாய சட்டங்கள் வாபஸ் பெறணும் அப்படின்னு தமிழ்நாடு பூரா சுத்துறீங்க. அண்ணா திமுகவை நிராகரிப்போம், இவர் ஸ்டாலினை ஆதரிப்போம், முதலமைச்சராக்குவோம். உங்க கோஷம் ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா நீங்க ஆட்சியில் இருக்கும்போது தமிழ்நாடு இருண்ட தமிழகமாக இருந்தது. 18 மணி நேரம் கரண்ட் கிடையாது. தமிழகத்தில் இருக்கிற நிலங்கள் எல்லாம் அபகரிக்கப்பட்டது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நில அபகரிப்பு சட்டம் கொண்டு வந்தார். பார்த்தா நாட்டில் இருக்கிற 50% சொத்துக்கள் அவங்க பேர்ல இருக்கு. இவ்வளவு அயோக்கியத்தனத்தையும் பண்ணிட்டு இன்னைக்கு மக்களை சந்திக்க வரீங்க, உங்களுக்கு வெட்கமா இல்ல? நான் கேட்கிற அந்த பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற இடைத்தேர்தல் நடந்த போது நீங்கள் என்ன சொல்லி வாக்கு கேட்டீர்கள்? மக்களை எப்படி சந்தித்தீர்கள்? ஸ்டாலினோட மகன் உதயநிதி ஸ்டாலின் என்ன சொன்னாரு? எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்க விவசாயி வாங்கி இந்த கடன்லாம் தள்ளுபடி பண்ணணும்னு சொன்னீங்களே. சரி, தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு 38 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொடுத்தார்களே, எப்படிங்க உங்களால முடியும்? சாத்தியப்படாத பேச்சுக்களை நீங்கள் எப்படி பேச முடியும்? ஏன் இதற்கு இது மாதிரி பொய்யான வாக்குறுதிகளை மக்களிடம் அள்ளி வீசுகிறீர்கள்? எங்க தலைவர் பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் இருக்கார் பாத்தீங்களா, சாத்தியப்படாத எதையுமே பேச மாட்டார். எங்கள்கிட்ட சொல்லுவாரு, நம்மளால என்ன முடியுமோ அதை சொல்லுவோம், இயல்பா என்ன நடக்குமோ அது நடக்கட்டும் அப்படி சொல்லுவாரு. அதே மாதிரி தலை வணங்குகிறவர் அல்ல திரு டிடிவி தினகரன். எங்களுக்கு தெரியும், நீங்க இப்ப எப்படி தலை வணங்கிட்டீங்க மத்திய பாரதிய ஜனதா கட்சியோடு, இப்ப நீங்க எப்படி சமரசம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? பாண்டிச்சேரியில் ஒரு நிலைப்பாடு, தமிழகத்தில் ஒரு நிலைப்பாடு எப்படி எடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? ஏன் அந்த நிலைப்பாடு? சரி, மக்களுக்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதி என்ன? ஏன் அதாவது தமிழ்நாட்டு மக்கள் உங்களை மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அனுப்புறாங்க டெல்லிக்கு. நீங்க விவசாய சட்டம்னா உங்க 38 MP டெல்லியில போய் கேளுங்க.
அதுதான் எங்க முறை. அதை விட்டுட்டு இங்க ஊர் ஊரா கிராம சபா. ஏன்னா இங்க இருக்கிறவன் இழிச்சா பையன், இங்க கட்சி நடத்துறான் பாத்தீங்களா, அவன் இழிச்சா பையன். இதே எங்க அம்மா தியாக தலைவி சின்னம்மா இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தால், திரு டிடிவி தினகரன் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தால், இந்த திமுக காரங்களாம் எப்படி வந்து மக்களை சந்திக்க முடியுமா? கிராம சபா கூட்டம் நடத்த முடியுமா? நடத்துறாங்களே. இவன் தான் இம்போர்ட்டன்ட் ஏற்கனவே சொல்லிட்டு போயிட்டானே, நடத்தாம அப்புறம் என்ன பண்ணுவான்?